சொல்லுப்பா. சீட்டு குடிக்க வச்சு மாடு கூட்டிக்கிட்டு இருக்காங்க. போட்டிகளா? கொடியில கொடியில அவர் இவர் இருப்பாரு, அந்த எஸ்ஐ இருந்தார்ல, அப்படி சொல்லிடு. இல்லை இல்லை, சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன். ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம் மாடுகளை கொஞ்சம் ஓரம் ஓரமாக பாருங்க. அடுத்து வந்து பாருங்க. அடே முன்னாடி கொஞ்சம் இழுங்க. பார்த்து போட்டு விடு, பார்த்து போட்டு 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 போட்டு. இன்னும் லேசா இழுத்துங்க, முன்னாடி கொஞ்சம் இழுத்துங்க மாட்டா. கவனமா கவனமா கொஞ்சம் முன்னாடி இழுத்துங்க. இன்னும் கொஞ்சம்.
ஆண்டிசாமி சாத்தம்பட்டி வாழை நாச்சியார் நேரம்பட்டி வாழைக்கு ஒரு வைத்தியா நோக்கப்பட்டு போடுங்க போடுங்க போடுங்க.
போடுண்ணே போடுங்க போடுங்க போடுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள் 10 வண்டி போடுங்க. போடுங்க, வேகப்படுங்க, போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு திருமலைப்படி முனிசாமி துணை. தேனி மாவட்ட பூமிபுரம் வேண்டியதுனர் உறவன்பது சோம கலைமணி முத்துப்பாண்டி முதலாவதாக. ஒன்றல்ல ஒன்றில் 10 வண்டியார். இரண்டாவதாக நேரம்பட்டி வேலைக்கு ஒரு வைத்தியா நெருப்படி சதீஷ்குமார். ஒன்றல்ல ஒன்றல்ல 10 வண்டியார். திருமலைப்பட்டி முனிசாமி துணை இளங்கான்பட்டி சேர்ந்த கலைமணி முத்துப்பாண்டி பூமிபுரம் வேண்டியதுனர் காரம்படி பாண்டி நினைவாக சதீஷ்குமார். திருமலைப்பட்டி வேதா பாலா திருமலைப்பட்டி சேர்ந்த முனிசாமி துணை இளங்கான்பட்டி செங்குட்டுவான் கொடுக்கன்பட்டி கேபிபி விமல்ராஜ் நினைவாளர் பாண்டி மயூரவே கூரத்தூர்பட்டி தீபனா ராஜாரியார் கொலப்பட்டு மீராராயத்தார் கோயிலாபுரம் வீரகுமார். அண்ணே பைக் வாங்கினேன், பைக் வாங்கினேன்.
சொல்லுங்க சார்.
அண்ணே பைக் மொத்த பைக் வாங்கினேன். வீடியோ பைக்கை விட்டுட்டு மொத்த பைக் நம்ம வேணாட்டு வாங்கினேன். மேலாவது பன்னீர் பத்தொன்பது காரியா வேறு மெதுவா மத்தொன்பது ஒத்தப்பட்டு சாத்தப்பட்டி ராமன் நாச்சியார். ஒன்றல்ல ஒன்றல்ல 10 வண்டியா வேறு மெதுவா. அண்ணே அண்ணே பைக் வந்துருவேன். ஹெல்மெட் சார். ஒன்றல்ல ஒன்றல்ல பெரியமாடு பந்தயத்தில் 10 வண்டியா. போடுங்க போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருமலைப்பட்டி முனி சாமிதுனார் உறங்கான்பட்டி சேர்ந்த கலைமணி முத்து பாண்டி பூமிபுரம் வேந்த. இரண்டாவதாக நேரம்பட்டி வாழைக்கு ஒரு வைத்தியா நெட்டுப்பட்டி வீரா சதீஷ்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள் 10 வண்டிகள். மூன்றாவதாக திருமலைப்பட்டி முனி சாமிதுணை உறங்கான்பட்டி சேர்ந்த செங்குட்டு என்பதார். ஒன்றல்ல ஒன்றல்ல 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் தெரியாதா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, வெள்ளலூர் நாடா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் தெரியாதா. முதல் பரிசு பெறுவதற்கு கட்டியில் நாட்டாரா, ஐயமுத்தான்பட்டி மணி காலையா, கருமை வராதா? ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியார். மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாட்டு பள்ளிமாட்டு உரிமையாளர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். பெரியமாட்டு 10 வண்டியார். வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் நாட்டு பந்தய மாட்டு உரிமையாளர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏழாவது ஆண்டு மாபெரும் மாட்டு பந்தயம்.
விட்டுருமா?
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியார்.
ஆ விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா சிவகங்கை மாவட்டமா? தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம். பைக் ஓட்டு நண்பர்களே. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு திருமலைப்பட்டி முனி சாமிதுணை உறங்கான்பட்டி கலைமணி முத்துப்பாண்டிய தேனி மாவட்ட பூதிபுரத்தை சேர்ந்த வேண்டிய பிரதார். இரண்டாவதாக நேரம்பட்டி வாழ்க்கையில் வைத்தியா மருத்துவப்பட்டி உதயா சதீஷ்குமார். மூன்றாவதாக என்ன இருக்கிற மாதிரி திருமலைப்பட்டி முனி சாமிதுணை உறங்கான்பட்டி சேர்ந்த செங்குட்டூர் அதிபர் மூன்றாவதாக. 10 வண்டிகளிலே 3 வண்டிகள். நான்காவதாக கொடுக்கன்பட்டி KTP Vimalraj இடையொழுது பாண்டி மயிலையா திருமலைப்பேட்டை சேர்ந்த முனிசாமியா திருமலைப்பேட்டை காரம்பேரி பாண்டி நினைவாக சதீஷ்குமாரா திருமலைப்பேட்டை சேர்ந்த வேதா பாலாவா சூரத்தூர்பேட்டை சேர்ந்த கீர்த்தனா ராஜவேலா கொலக்கட்டப்பேட்டை மீராராயப்பர் கோயிலாபுரம் வீரகுமாரா மேலவளவு பன்னீர்செல்வம் மட்டல்கேட்டு காவியாவா மட்டல்கேட்டு ஒத்தப்பட்டி ஆண்டிச்சாமி ராஜபட்டி வாயினி நாச்சியாரா?
விட்டுருவோமா விட்டுருவோமா? மாடு விழுந்துருச்சுல.
ஒன்றல்ல இரண்டல்ல 10 அடியார். வெள்ளலூர் நாட்டு பந்தயமாட்டு உரிமையாளர்கள் சார்பாக
ஆ சரி ஓகே.
ஏழாவது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாவட்ட ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியார்.
வேகத்தில் அட்வான்ஸ் அது ரொம்ப
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியார். முதலாவதாக பெருமலை மணி சாமியினார். உலகம்பட்டி தலைமணி முத்து பாண்டியர் முதலாவதாக. ஏழு மாவட்ட நீதிபதியை சேர்ந்த வேங்கை விஜய் முதலாவதாக. சதீஷ்குமார். போதுமே போதுமே மாலை போதுமே. இங்க கட்டாக்கி ஏங்க நீங்க கட்டாயி ஏன் போடுங்க தலைவர் போடுங்க. ஓட்டாளி இல்லை கவனம் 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 மாடு வளர்க்குங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தந்தை சக்தி நாட்டாரா ஐயப்ப மணி காலையா சாரதியே ஓட்டாப்புல பஸ் சாரதியர் கவனம் சாரதியர் கவனம் ஓட்டாப்புல பஸ் பெரிய அளவு.
உள்பட்டையில நிப்பாட்டி வச்சிருக்காங்க. பஸ் உள்பட்டையில நிப்பாட்டி வச்சிருக்காங்கப்பா.
முதலாவதாக இரண்டாவது
பஸ்ஸை உள்பட்டையில நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
ஆடு விழுந்துருச்சு அடிவாரத்துல. திருப்பண்டில ஏற்றி போட்டிருக்கணும்.
ஆ போவானே, அவ்வளோதான், போக வேண்டியதே. இல்லை அப்புறம் டூ வீலராக வந்துச்சு.
ஏ ஃபஸ்ட்டு வந்து காணோம் மாடை.
மாடு என்ன விழுந்துருச்சுனே அதே.
போது மொத்தம் பைக்கு வந்துருச்சா ஊடால?
ஆ சரி, மாடே வரலையே.
இன்னும் 5 வண்டி என்ன ஆச்சுமாமா? இன்னும் 5 வண்டி எங்க? அதுக்குள்ள 100 டூ வராது.
7 வண்டி போகுது, 3 வண்டி இதாயிருச்சு.
ஏய் 5 வண்டி தான் வருது மொத்தம். ஆடு இல்லை, 5 வண்டி தான் வருது மொத்தமே.
ம் போகலாண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதற்கு பிறகு சிவகங்கை மாவட்டம் காரந்தோறும் சேர்த்த பாண்டி நினைவாக சதீஷ்குமார் ஓட்டி வருகிற ஜாதி மாட்டினுடைய உரிமையாளர்.
போட்டு விட்டேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள் 2 வண்டிகள் தனியாக. தம்பி ஏன் இருந்தால் சத்தம் போடாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மணி ஜாமிதனார். உறங்கான்பட்டி கலைமணி முத்து பாண்டியருக்கு மாடு முதலாவதாக அதை ஓட்டி இருந்த சார் தம்பி சக்தி ஒன்னாதா. இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் நாரம்பட்டி வாடிக்கையோடு வைத்தியா நெருப்போடு உதவியா சதீஷ்குமார் பேர் இரண்டாவதா ஓட்டி வருகிற சார் ஐயமுத்தான்பட்டி மணிகாரர். 10 வடிகளிலே 2 வடிகள் கடுமையான போராட்டம். மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு திரு ஓரவாத்தம்மன் கோயிலுடைய மதியெடுப்பு விழாவை முன்னிட்டு வெள்ளலூர் நாட்டு பந்தய மாட்டு உரிமையாளர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள். 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக வேணும். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மணி சாமி.
உறங்கான்பட்டி சேர்ந்த கலைமணி முத்துப்பாண்டி மூன்று முப்பது மாதிரி முதலாவதாக ஏற்றி சாரி சக்தி சக்தி நாட்டா. ஆட்ட போர்ப்பா, ஆட்ட போர்ப்பா, ஆட்ட போர்ப்பா, வளவு நிப்பாங்க, ஆட்ட போர்ப்பா. அந்த வளவுல நிக்கிற பைக்ல கொஞ்சம் எடுக்கணும். இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாரம்பட்டி வாலிக்கு ஒரு வைத்தியா நெற்பப்பட்டி உதயா சதீஷ்குமார். போடுப்பா போடுப்பா, வேணும். ஏ போடுப்பா, அந்த நிக்கிறாள் ஏப்பா, அந்த வேணும் போய் சொல்லிப்பா. அன்னைக்கு வேணும், அந்த பைக்கை கொஞ்சம் மேலே வைக்கிறாங்க. வளவு நிக்கிற பைக்கை கொஞ்சம் கூட்டி வந்து ஓட்டு மேலே எடுப்பாங்க.
போடுங்க போடுங்க.
ஏன் போடுங்க, ஏன் போடுங்க. உங்களுக்கு ஏன் போடுங்க? நீங்க ஏங்க கத்துறீங்க? நீங்க ஏன் பிரஷர்?
ஆ போட்டு போட்டு போட்டோம். மாறி
10 வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் உரிமையான போராட்டார். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை சக்தி வேண்டாரா ஊருக்கு தான் மணி காலையா?
ஆ
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நேரம்பட்டி வாளுக்கு ஒரு வைத்தியா நற்பூப்பதி உதயா சதீஷ்குமார் ஒரு மாடு முதலாவதாக. ஓட்டிலிருந்து சாமி ஐயப்பசாமி மணி காலை சுதந்திரமா. இரண்டாவதாக வெள்ளூர் நாடு பெருமலைப்பட்டி மணி சாமிதனார். உலகன்பது சேர்ந்த கலைமணி முத்துப்பாண்டி பூதிபுரம் வேண்டு விஜயகுமார் இரண்டாவதாக. ஓட்டிலிருந்து சாமி சக்தி நாட்டார் சக்தியா என்ன ஆயிடுங்க? ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. வீடியோ கொஞ்சம் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஐயமுத்தான்பட்டி மணி காலையா தஞ்சை சக்தி விளையாண்டாரா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் நாரம்பட்டி வாளுக்கு ஒரு வைத்தியா நற்போட்டை உதயா சதீஷ்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெருமலைப்பட்டி மணி சாமிதுராய். வேணும் திருப்பணம் கொஞ்சம் வேணும். அப்போ அந்த கலெக்டர் திருப்பிங்க வேண்டவருங்க டிரைவரனே. அப்போ போடு போ திருப்பிக்கிறீங்க.
அண்ணே டிரைவரே போட்டு இப்படி இழுத்து போறோம். அவர் கால் வச்சு இழுத்து போட்டுருக்கான். அண்ணே டிரைவரே வேகமா போன போது. அட இருங்கப்பா, வேலை இருக்காது, நீங்க இருங்கப்பா. போட்டு ஓடு போடுப்பா, போட்டு சுத்துனேன். வேகமா போனேன், வேகமா போட்டு போட்டு மூணு. அட இருங்கப்பா, வேலை இருக்கு, வட்டம் அவர்கிட்ட இருக்கு, நமக்கிட்ட இருக்கு. வேணும் போப்பா, போய் இழுத்து சுத்துனேன். முதலாவது நேரம் போட்டு வேலை பெரிய வைத்தியா நிறுத்தப்பட்டு உதவியாக சொல்லிட்டு என்ன அவசரம் எல்லாம் நோக்கத்தை சுத்துங்க, மாடு தள்ளி வரும். இருந்தாலும் நாங்கள் பெரியமாடு
கம்பத்து மாடு போறாங்க.
தம்பி பைக் போடுங்க, பைக் போடுங்க, எல்லா மாட்டையும் ஏறி பண்ணிடுங்க. ஒரு ஆள் பிடிக்கணும், வெளியில ஒரு ஆள், வெளியில ஒரு ஆள் பிடிங்க, ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது, ஒரு ஆள் பிடிச்சிக்கங்க. மெதுவா மெதுவா ஒன்னும் அவசரம் இல்ல. ஓட்டாளி
இன்னும் ரெண்டு மாடு தானே வருது. அப்புறம் அதே
போ, ஏ ஏற ஏறாது, மாடு ஏறுது.
வாங்க நீங்க எங்க போய் உள்ள உள்ள போறியா? மழை வேணா மழை வேணா.
அவனை இறங்க கூடாது, ஏற முடியாது.
வண்டி வந்தாப்லையா? அரே நல்ல ஜானங்க.
இறங்க சொல்லக்கூடாது அவனையெல்லாம். பந்தயம் சின்ன பந்தயமா சவாரியா? ஓட்டு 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 முன்னாடி ஓட்டுப்பா.
சாமி உறங்கான்பட்டி கலைமணி முத்துப்பாண்டி இரண்டாவதாக
போடுங்க போடுங்க
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? நகரம்பட்டி வாழ்க்கையில் வைத்தியாவா திருமலைப்பட்டி முனிசாமியா? கடுமையான போராட்டம். அண்ணே அடுத்து ரெண்டு வாரத்தோட இருக்கு டிரைவரு, அடுத்து ரெண்டு வாரத்தோட இருக்கு. அது வந்து நீ போயிரு, அது வந்து போயிட்டு மாடு கடுமையா வருது. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழ்க்கையில் வைத்தியா நெருப்பேட்டை இதுதான் சதீஷ்குமார் பேர் முதலாவதாக. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு குடிமருப்பட்டி மணிசாமிய பெருமான்பட்டி கலைமணிய மற்றும் பாண்டி பூமிபுரத்தை சேர்ந்த வேட்டை விஜயோடு பேர் இரண்டாவதாக. நாங்க பார்க்கின்றது மூன்றாவதாக திருமலைப்பட்டி மணிசாமி உறங்கான்பட்டி நான்காவதாக புலிமலைப்பட்டி ரூபா பாலா, ஐந்தாவதாக கொலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்த ராமநாதபுரம் மாவட்டம் கோகிலாபுரம் வீரகுமார். 10 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா வள்ளலூர் நாடா? ஏன்படியா நகரம்பட்டி வாடிக்கை வைத்திய நர்பேட்டை உதவியா சதீஷ்குமார் ஒரு மாடு முதலாவதாக.
போடுங்க போடுங்க
அது 102 சாதி 66 மணிக்கால குட்டி பிரபா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மணிசாமிய பெருமான்பட்டி கலைமணி முத்துப்பாண்டிய நீதிபுரத்தை சேர்ந்த வேட்டை விஜய் அவர்கள் மாடு இரண்டாவதாக. ஓட்டி வருகிற சாதி சக்தி சக்தியா இரண்டு வடிவ தனியாக. அப்ப ஓட்டு அண்ணே இருந்து போனேன் ஏழு இருக்காம தம்பி அந்த வீடியோ தவிர மற்ற பைக்கு வேற வண்டி வந்துருங்க.
ஏய் போப்பா மணிமாயா, போ போ.
வீடியோ தெரிஞ்சு இல்லாம மற்ற பைக் வந்துருங்க.
யாராவது வர்றாளா?
வெள்ளலூர் நாடு பந்தய மாட்டு உரிமையாளர்கள் சார்பாக திரு ஏழுவாத்தமிழ் கோயிலுடைய மது எடுப்பு விழாவை முன்னிட்டு 7ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற துணைமாட்டு பந்தயத்திலே முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? நகரம்பட்டி வேலைக்கு வைத்திய நற்பேட்டை உதவியா சதீஷ்குமாரோட மாடு முதலாவதாக. அது 102 சார்பு ஐயமுத்தம்பட்டி மணிக்கால குட்டி பிரபா என்பதுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மணி சாமியினார் உரமான்பட்டி சேர்ந்த கலைமணி முத்துப்பாண்டி பூதிபுரம் மீண்டும் விஜயோடு மாடி இரண்டாவதாக.
போடுங்க போடுங்க.
இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்க்கும்போது மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முனிசாமி உறங்கான்பட்டி சேர்ந்த செங்குட்டியனா புலிமலைப்பட்டி வேதா பாலாவா? ஆட்டோ ஒதுங்கி, ஆட்டோ ஒதுங்கப்பா, அதே கார ஒதுக்கணும். நகரம்பட்டி சேர்ந்த கொலகப்பட்டி வீராராயத்தார் கோயிலாபுரம் வீரகுமாரா? வேன் மெதுவா அண்ணே, டிரைவர் அண்ணே மெதுவானே. எப்பா அந்த மற்ற பைக்கு கொஞ்சம் முன்னாடி வாங்கப்பா. ஏத்தாப்புல கார் ஏறி வந்துச்சுன்னா கொஞ்சம் நிப்பாடுங்கப்பா. நம்ம கமிட்டி ஆளுங்க ஏத்தாப்புல கார் ஏறி ஆட்டோ பைக்ல கொஞ்சம் வந்துச்சுன்னா கொஞ்சம் நிப்பாடுங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
போடுங்க போடுங்க.
நகரம்பட்டி வாலிக்கு வைத்தியா, நகரம்பட்டி வாலிக்கு வைத்தியா மருத்துவ உதயா சதீஷ்குமார். இரண்டாவதாக வல்லூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமியா உரகான்பட்டி சேர்ந்த கலைமணி முத்து பாண்டிய பூதிபுரத்தை சேர்ந்த லோகேஷ் நகர். இரண்டு விடுதல் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு ஐயமுத்தாம்பட்டி மணி காளையா தங்கை சக்தி நாடாரா? இப்ப அந்த டிவி சுத்தி கொஞ்சம் மேல ஊற்றி தருகிறேன் தம்பி. கருப்பு டிவி வைக்கிறாள், கொஞ்சம் மேல ஊற்றி தருக்கு ஊத்தாலும் மாறி வந்துக்கிட்டு இருக்கிற. வெளியில நாடு திரு வீரவாண்டப்ப கோயிலுடைய பன்னிரு திருவிழாவை முன்னிட்டு
விட்டுருவோமாண்ணே? விட்டுருவோமா?
அந்த பெண்டை தாண்டிக்குவான்.
வெள்ளலூர் நாட்டு பந்தய மாட்டு உரிமையாளர் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற பழைய மாட்டு முன்னிட்டு ஒன்றல்ல ஒன்றல்ல 10 வண்டிகள்,
இந்த பெண்டுக்கு முன்னாடி இருப்பான்.
ஆ சரி.
10 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாழைக்கு ஒரு வைத்தியா நிறுத்தப்பட்ட உதவியா சதீஷ்குமார் ஒரு மாதிரி முதலாவதாக. போதுமே போதுமே, நீங்க கத்தாதீங்க. ரோடு ரோடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெல்லிலை நாடு குடிமலைப்பட்டி முனி சாமி துணார். இரண்டாம் சேர்ந்த கலைமணி முத்துப்பாண்டி பூமிபுரம் விஜயகுமார் இரண்டாவதாக.
ஆ
இரண்டு நிமிடம் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழைக்கு வைத்தியா.
போடுங்க போடுங்க. வேகத்தில் இருங்க, பார்த்து போங்க. போடுங்க போடுங்க போடுங்க.
ஆடு ஓட்டையில போங்க, அப்படிதான் வெட்டி போங்க. என்ன
முன்னாடி முன்னாடி போமா. ஆ ஏறு ஏறு.
முதல் பரிசு பெறுவதற்கு திருமலை பட்டியா நாயரப்பட்டியா? வலது பக்கத்துல ஓட்டாளி பாலா, சாமிகள் பாலா, சிறிய பாலா. வேண்புவா வேண்புவா வேண்புவா. எல்லாமே திருமலைப்பட்டி ஓடுற மாதிரியா? ஓட்டாளி விளையாட்டு இருக்காங்க. திருமலைப்பட்டி ஓடுற மாடு. வேண்பாடு வேண்பாடு வேண்பாடு.
போட்டு போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு திருமலைப்பட்டி மணி சாமிதினார். வேணன்பட்டி கலைமணி முத்துப்பாண்டி பூதிபுரம் வீட்டு விஜயகுமார் முதலாவதாக. எல்லாம் திருமலைப்பட்டி ஓடுற மாடு, திருமலைப்பட்டி ஓடுற மாடு. ஓட்டாளி உள்ளே இருக்கானா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாரம்பட்டி வாடிக்கையில் வைத்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி, ரோமான்பட்டி கலைமணி பூதிபுரம் வேங்கை விஜயகுமார் முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரி தஞ்சை சக்திவேல் நாட்டார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாரம்பட்டி மாணிக்கவேலு வைத்தியா, வாடிக்கையில் வைத்தியா, நல்பேட்டை உதவியா சதீஷ்குமார். ஓரகட்டி நிப்பாட்டுங்க, ஓரகட்டி நிப்பாட்டு, ஓரகட்டி நிப்பாட்டு, அடை நிப்பாட்டு, அடை நிப்பாட்டு. நம்ம வேற ஓரகட்டிக்கிறேன். ரைட் கொடி வாங்கிக்கிறீங்க.
ஓகே.
அப்படியே நிக்கிட்டேன்.
முதலாவதாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி, இரண்டாவதாக நாகரம்பட்டி வைத்தியா.
நடந்து முடிந்த பெரியமாட்டுகளுக்கு பைக் தம்பி பைக்கு மேல வையா.
டூ வீலர் நிற்க வேணாம், போட்டு டூ வீலர் நிற்க வேணாம்.
போடு போடுங்க போடுங்க வீட்டுக்கு. ஓலே.
மாவட்டம் கொலக்கட்டைப்பட்டி வீரராயப்பர், ராமநாதபுரம் மாவட்டம் கோகுலாபுரம் வீரகுமாரன் மூன்றாவதாக. அதை ஊட்டி சாரதி கொலக்கட்டைப்பட்டி ராஜா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது உடனடித்தமாறு வெள்ளலூர் ரோடு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி மணி சாமிநாதனார்.
போடுங்க போடுங்க போடுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக புலிமலைப்பட்டி வேதாபாலா. ஓட்டி வருகின்ற சாரதி.